அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், பயிற்சி மூணில் ஒன்றில் ஒன்பதில் ஏழாவது கணக்கும் எட்டாவது கணக்கும் பார்க்க போகிறோம். அடுக்கு விதிகளை பயன்படுத்தி எளிய அடுக்கு வடிவில் சுருக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன? எக்ஸ் அடுக்கு m the whole power zero. இப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த அடுக்கு விதி என்னது இது? ஆக்சுவலாக ஏ அடுக்கு m the whole power n equal to அடுக்குகளை பெருக்கணும், ஏ அடுக்கு எம்என். அந்த அடிப்படையில் எக்ஸு எம் அடுக்கு m the whole power zero equal to என்ன வரும்? X into m into zero. Zero பெருக்குனா zero வந்துடும். எக்ஸ் அடுக்கு ஜீரோ ஈக்குவல் டு இது எந்த அடுக்கு விதியை பயன்படுத்தியிருக்குன்னா ஏ அடுக்கு ஜீரோ ஈக்குவல் டு ஒன்று அப்படிங்கிற அடுக்கு விதியை பயன்படுத்தி இந்த கணக்கு செய்ய போகிறோம். எக்ஸ் அடுக்கு ஜீரோ ஈக்குவல் டு ஒன்று. இந்த கணக்குக்குரிய விடை ஒன்று ஆகும். இரண்டு விதிகளை பயன்படுத்தி இந்த கணக்கு செஞ்சிருக்கிறோம். அடுத்த கணக்கு பாருங்க. ஒன்பது அடுக்கு ஐந்து பெருக்கல் மூன்று அடுக்கு ஐந்து. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அடுக்குகள் ஒன்றாகவும் அடிமானம் வேறவாக இருந்தால் இது எந்த அடுக்கு பயன்படுத்த போகிறோம்? ஏ அடுக்கு எம் இன்ட்டு பி அடுக்கு m equal to A into B. இதை மட்டும் பெருக்கிக்கிறோம், அடிமானத்தை பெருக்கிறோம், அடுக்குகளை அப்படியே போட்டுற வேண்டியதுதான். அப்போ இந்த அடிப்படையில் ஒன்பது அடுக்கு ஐந்து பெருக்கல் மூன்று அடுக்கு ஐந்து ஈக்குவல் டு ஒன்பதையும் மூணையும் பெருக்கினால் என்ன வந்துடும்? ஒன்பது இன்ட்டு மூன்று அடுக்கு ஐந்து ஈக்குவல் டு ஆன்சர் என்ன வரும்? ஒன்பது மூணு இருபத்தி ஏழு அடுக்கு ஐந்து. இந்த கணக்குக்குரிய விடை இருபத்தி ஏழு அடுக்கு ஐந்து. புரிஞ்சுங்களா?